Kovai voice.
கோவையில் தென்னிந்திய அளவிலான சூப்பர் ஓவர் கிரிக்கெட் போட்டி கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கிரிக்கெட் மைதானத்தில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு நிதி திரட்டும் வகையில் அறம் பவுண்டேஷன் மற்றும் ரோட்டரி கிளப் சார்பில் ஐஸ்வர்யம் பைனான்சியல் சர்வீஸ் கோப்பைக்கான தென்னிந்திய அளவிலான சூப்பர் ஓவர் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 20 அணிகள் பங்கேற்று விளையாடின. அதில் பந்து வீசும் அணியில் 8 ஃபீல்டர்கள் களத்தில் இருப்பார்கள். அதேபோல் பேட்டிங் செய்யும் அணியில் 6 பந்துக்கு 3 விக்கெட்கள் வரை விளையாடலாம் என விதிகள் விதிக்கப்பட்டது. சூப்பர் ஓவர் என்பதால் இந்த போட்டியானது லீக், அரையிறுதி, இறுதிப் போட்டி என மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில் அரையிறுதிக்கு சென்னை கிங்ஸ், டிக்னட்ரிஸ், கொச்சி கொம்பன், ஜென் சிசி ஆகிய அணிகள் தகுதி பெற்றன. பின்னர் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சென்னை கிங்ஸ் அணியும் ஜென் சிசி அணியும் மோதின. அதில் முதலில் பேட்டிங் செய்த சென்னை கிங்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஓவரில் 16 ரன்கள் சேர்த்தது. தொடர்ந்து 17 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஜென்சிசி அணி களம் இறங்கி 5 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 11 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை கிங்ஸ் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றது. இதில் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு இந்திய கிரிக்கெட் வீரர் வருண் சக்கரவர்த்தி மற்றும் கோவை மாநகர காவல்துறை துணை ஆணையர் ஸ்டாலின் ஆகியோர் பரிசு கோப்பைகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.
வருஷம் முன்னாடி தான் இங்கே இருந்தோம், இங்கே டிஎன்பிஎல் விளையாடிட்டு இருந்தோம். ஸோ அகைன் இங்கே வந்ததுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் இந்த டோர்னமெண்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பவுண்ட்ரி அடித்தா பிரியாணி கொடுக்குறாங்களா அப்படின்னு சூப்பராக இருக்குது. இது இதுவும் டிஎன்பிஎல்ல பண்ணணும். So anyways, jokes apart, congrats to the winners. சூப்பராக விளாண்டிங்க and to the runners also. Other than that, all the teams who participated, ஏன்னா நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால this is raising funds for a good cause. So I think everyone are winners and we keep supporting, let's keep supporting this good cause. Thank you so much.
Thank you, Varun.
Winners and all participants. So வந்தோடனே ஃபஸ்ட் சொன்னாங்க ரெண்டு விஷயம். இந்த ஃபண்டு எல்லாமே கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு வந்து போகுதுன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு சேர்ந்து இந்த கேம் ஸ்பிரிட், நிறைய யங் கிட்ஸ் இருக்காங்க. ஸோ வருண் சார்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுறாங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூருக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வரப்போகுது. ஸோ இது போல டோர்னமெண்ட்ஸ் வந்து யங் கிட்ஸ் கிட்ட இன்னும் நல்லா விளையாடுற ஒரு ஆர்வத்தை உருவாக்கும். ப்ளஸ் வந்து இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அமாங் ஆல் சிட்டிசன் கிட்டேயும் உருவாக்குன்றது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த சீசன் நெக்ஸ்ட் இயர் நடத்தும் போது இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக, இன்னும் கிராண்ட் சீசனாக நடத்தணுன்றது என்னோட வேண்டுகோள். Thank you so much.
Kovai voice.